Okay,
Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புது வீட்டுக்காரர் கிருஷ்ணன் சார்பாக கொடிக்குளம் எம் ஆர் பி பிரம்மாவரது ரோஜா காளை.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிங்கம்மாள் துணையோடு அய்யனார்ஒய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால் வாரி எனக்கு ஒற்றை நாயகனா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
அழைப்புதலை ஏற்று வருகின்ற வி ஜி விஸ்வா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா.
மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இதுலையா போட்டி எங்க பார்த்துட்டு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாலு கால் பாய்ச்சலா இருகால் பாய்ச்சலா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா தந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அலதோர சீட்டடிய கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்குது.
மேமங்களம் மண்ணிலே காலையும் சிலுசிலிருக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா,
துடி துடிக்கின்ற ஒன்பது தங்கங்களா,
யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேறிவிட்டதா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டதா?
அடி மீது அடி வைத்து அழகான நடை போட்டு ஆவாரம் பூ துணையோடு அள்ளி மல்லிகையோடு தற்சமயத்திலே சுழன்றடிக்கும் காற்றில் சூறாவளி போல் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விழுந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது தங்கங்களா,
ஒற்றை சிங்கமா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்த ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே வளம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்குது. புண்ணிய பூமியாம் மேமங்கல மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா
சிலுக்கிலுகின்ற ஒன்பது வீரர்களா,
யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் எழுந்து விட்டன.
ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா அந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
நீ தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
துடி துடிக்கின்ற காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் எழுந்து விட்டன.
பரிசுத்தவை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று
ஒரு சத்தத்தை காணா. ஆயா ஒரு அமைதியா உட்கார்ந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் எழுந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, துடிப்பான ஒன்பது வீரர்களா,
துடிக்கின்ற காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது நான்கு கால்களா இரு கால்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு.
இந்த காளைக்கு இந்த களம் முப்பதாவது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் எழுந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெற்றி கனியை எட்டி பறித்திட ஐந்தறிவா ஆறறிவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே தன்னுடைய முப்பதாவது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
நட்ட நடு பொட்டலிலே நானூறு பேர் மத்தியிலே இரு வண்ண கயிற்றை அழைத்து வந்த நீயே உந்தன் வாளை வான் நோக்கி அடித்து உந்தன் பழகிய கண்களை கொண்டு பார்ப்பவரை விரட்டி அவிழ்ப்பவரின் இருதயம் இருநொடி நிற்க வண்ண கயிற்சியை வழங்கிய பின் வட்ட நல்ல பொட்டலிலே பூ மணக்க வளர்த்தவனின் மனமோ வானிற்கும் மண்ணிற்கும் துள்ளி குதிக்க, தன் ஆட்சி கொண்ட மண்ணிற்கும் தனது நாட்டின் மண்ணிற்கும் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
புது வீட்டுக்காரர் கிருஷ்ணன் சார்பாக கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எம்ஆர்பி பிரபாவரத ரோஜா காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வான ஒரே நோக்கத்தோடு சிறு வயதில் சோதனை, வளரும் போது வேதனை, வளர்ந்து வாறு சாதனை, திரும்பும் திசையெல்லாம் கடும் வேதனை, சட்டங்கள் குறைந்தாலும் ஆட்டங்கள் குறையாது, அங்கமெல்லாம் இந்த ஐயனின் சந்தன மனமணக்க புண்ணிய பூமியும் மேலமங்கலம் மண்ணிலே காலையும் துடி துடிக்க துடி துடிக்கின்ற காலையில் தெருவில் முத்தம் பதிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பேசு பேசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெட்டி தொகை எட்டி பறித்திட நாலு கால் பாய்ச்சலா இருகால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை அடக்குவார்கள்.
ஹலோ, இந்த மா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேமங்கலம் பிரசார்த்தனுடைய தவ புதல்வர் மகாதீரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விழுந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த மாடு வாடகை டீம் வந்துட்டாங்க. கொட்டகுடி சேகர் காலை எருது கட்டி சாப்பிடுவான். கொட்டகுடி சேகர் காலை மைதானத்து பக்கத்தில் வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விழுந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படுத்தின காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசராயாடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ண ஏழு வண்ணத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேத்தி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டோம்.
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வணக்குது. புண்ணிய பூமியா மேமங்கலம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த மாட்டை பிடிப்போமென வந்த வீரர்களின் ஏக்கமா, இல்லை இந்த மேமங்கல மக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா,
பலவில்லை நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்வா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காளையா
காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முட்னா ப்ராப்பரா காலில் முட்டல, எம்டி விட்டு முட்டிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்க தந்திர
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட காலையர்களா நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அடுத்த மாதிரி கொட்டவோடு எருது கட்டி சாப்பிடுவான் சேகர் காலை அடுத்துக்கிட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா
பலவிழி நோட்டமா
என்ற ஒற்றை சிங்கமா
இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
கிளறும் கொம்புகளா
மண்ணெடுத்து கைக்கும் கை
வீரத்தை நிலைநாட்டின கடைசி நிமிடம்.
கடைசி நிமிடம்.
லாஸ்ட் பார் போர் கடைசி நான்கு நிமிடம். அப்ப மைக் உட்காருத.
ஹலோ
நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
Hello hello.
தற்சமயத்திலே முப்பதாவது களத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புது வீட்டுக்காரர் கிருஷ்ணன் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபாகரன் காளை.
அந்த வேலை எப்படி மலைக்கு வீரமலை ஒரே நோக்கத்தில் உலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிங்கம்மாள் துணையோடு ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த
கடைசி ஓட்ட
கடைசி மூன்று நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட சிறந்த காலை
அப்ப மைக்கு உட்காந்துருச்ச என்ன சவுண்ட் கேட்க வீட்டனா காலங்கள் கடந்து வீட்டனா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கம்மா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டா
பரிசு தொகை சிறப்பு எட்டிப்படுத்திட கால் சிறப்பு கால்
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பா காலையா.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக
கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட்
எங்க பார்ப்போம் போட்டியில போட்டி
வீரர்களை அப்ப மைக்கு சோழ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விட்டன.
வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை காலையா
ஒன்பது வீரர்களா. விட்டன.
சச்சின்
ஆற்றல் மிக்க.
குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி அறிவிக்கப்படுகிறது. சிறப்பான விளையாடி மாடுபிடி வீரருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் அடுத்த வாரம் விளையாடட்டா? கஸ்தூரி கஸ்தூரி ஏன் அப்படி பண்றியா? சரி தெரியும். நான் கொட்டூர் சேவக்கு.